மைத்திரிபால சிரிசேன தொடர்பில் ஜோதிடர் வெளியிட்டுள்ள தகவல். கோத்தாபயவின் பரிதாபம். கோத்தாபய இன்னும் அமெரிக்க குடியுரிமையை கைவிடவில்லை. உலகில் இன்று இரவு 8:30க்கு நடக்கவுள்ள விடயம். எந்த நேரத்திலும் எச்சரிக்கையாக இருக்கவும் மஹிந்தவின் மிரட்டல். மைத்திரியை நிராகரித்த மஹிந்த தரப்பு மாற்று வழியை தேட முடிவு. மஹிந்தவுடன் பேச கொழும்பு வருமாறு கூட்டமைப்பினருக்கு அழைப்பு. மைத்திரிபால சிரிசேன தொடர்பில் ஜோதிடர் வெளியிட்டுள்ள தகவல். கோத்தாபயவின் பரிதாபம். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் சமகால ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன போட்டியிட்டால் மீண்டும் அவரே வெற்றி பெறுவார் என பிரபல ஜோதிடர் ஆருடம் வெளியிட்டுள்ளார். பிரபல ஜோதிடர் இந்திக்க தொட்டவத்த தனது பேஸ்புக் பக்கத்தில் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அண்மை காலமாக ஜனாதிபதி முன்னெடுத்து வரும் பல்வேறு நடவடிக்கைகள் மக்கள் மத்தியில் பிரபல்யம் அடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக போதைப் பொருளை இல்லாதொழிக்க தீவிர நடவடிக்கை, பௌத்த மதத்தை சர்வதேச ரீதியாக பிரபலப்படுத்தும் நடவடிக்கையில் ஜனாதிபதி தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். இவ்வாறான செயற்பாடுகள் அடுத்த தேர்தலில் அதிகளவான வாக்குகளை பெறுவதற்கான சாதக நிலைகளை ஏற்படுத்தும் என ஜோதிடர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தாபய ராஜபக்ச போட்டியிட்டால் தோல்வி அடைவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறுபான்மை மக்களின் வாக்குகள் கோத்தாபயவுக்கு கிடைக்காமல் போகும். இதன் மூலம் அவரின் தோல்வி உறுதியாகும் என ஜோதிடர் மேலும் தெரிவித்துள்ளார். கோத்தாபய இன்னும் அமெரிக்க குடியுரிமையை கைவிடவில்லை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ள பெரிய அரசியல் கூட்டணியை உருவாக்கி வருவதாக ஐக்கிய தேசிய முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்துர சேனரத்ன தெரிவித்துள்ளார். கம்பகா பிரதேசத்தில் நேற்று செய்தியாளர் சந்திப்பொன்றில் அவர் இதனை கூறியுள்ளார். எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அறிவிக்கப்படவுள்ள ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ள கடந்த முறையை விட சிறப்பான மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி வருகின்றோம். ஜனநாயக தேசிய முன்னணி என்ற பெயரில் இந்த கூட்டணியை ஏற்கனவே பதிவு செய்துள்ளோம். தேர்தலை எதிர்கொள்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகின்றோம். இலங்கையின் 1948ஆம் ஆண்டு சுதந்திரத்திற்கு பின்னர் உருவாக்கப்படும் இந்த பெரிய கூட்டணி தொடர்பான அறிவிப்பை மே மாதம் வெளியிடுவோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தமது வேட்பாளராக கோத்தாபய ராஜபக்சவை தெரிவு செய்துள்ளதாக கூறினாலும் கோத்தாபய இதுவரை தான் வேட்பாளர் என கூறவில்லை. கோத்தாபய ராஜபக்ச இலங்கை ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட வேண்டுமாயின் 6 மாதங்களுக்கு முன்னர் அமெரிக்க குடியுரிமையை ரத்து செய்ய வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அவர் இதுவரை அவர் அமெரிக்க குடியுரிமையை கைவிடவில்லை. இப்படியான நிலையில் அடுத்த 6 மாதங்களில் அவர் எப்படி இலங்கையின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட முடியும்? ராஜபக்ச குடும்பத்தில் நிலவும் அதிகார போட்டியைப் போலவே பொதுஜன பெரமுனவில் காணப்படும் பலவீனமும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இன்னும் அவர்களுக்கு ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்ய முடியவில்லை. ஆனால் எமது பெரிய கூட்டணியில் முக்கியமான 3 முதல் 4 பேர் இருக்கின்றனர். மக்கள் எதிர்பார்க்கும் ஜனாதிபதி மற்றும் பிரதமரை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் எனவும் சந்துர சேனரத்ன குறிப்பிட்டுள்ளார். உலகில் இன்று இரவு 8:30க்கு நடக்கவுள்ள விடயம். மின்சக்தியை பாதுகாக்கும் நோக்கில் சர்வதேச ரீதியாக ஆரம்பிக்கப்பட்ட பூமியுடனான ஒரு மணி நேரம் என்ற இந்த திட்டம் இன்று சர்வதேச ரீதியாக முன்னெடுக்கப்பட உள்ளது. இதற்கமைய இன்று இரவு 8:30 மணி முதல் 9:30 மணி வரை சர்வதேச ரீதியில் சகல தரப்பினரும் மின்சார பாவனையை தவிர்க்க திட்டமிட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கணிசமான மின்சக்தியை சேமிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர சுற்றாடலை பாதுகாக்கும் நோக்கில் உலகளாவிய ரீதியில் மில்லியன் கணக்கான மக்கள் இந்த திட்டத்துக்கு ஊக்கமளிக்க முன்வந்துள்ளனர். இந்த திட்டத்தை இலங்கையில் முன்னெடுப்பவர்கள் குறிப்பாக இலங்கை அரசாங்கம், வர்த்தகர்கள், பொது அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் ஆகியோரின் முழுமையான ஆதரவினையும் வழங்க முன்வருமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பூமியுடனான ஒரு மணி நேரம் திட்டம் முதன்முறையாக கடந்த 2007ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் சிட்னி நகரத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் வருடாந்தம் உலகளாவிய ரீதியாக 187 நாடுகளைச் சேர்ந்த 7000க்கும் அதிகமான நகரங்களில் இந்த திட்டம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. எந்த நேரத்திலும் எச்சரிக்கையாக இருக்கவும் மஹிந்தவின் மிரட்டல். நாங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது இந்த அரசாங்கம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் முக்கிய அமைச்சுக்கள் இரண்டின் நிதி ஒதுக்கீடுகள் தோற்கடிக்கப்பட்டன. இது தொடர்பில் செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தொடர்ந்தும் பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் நாம் எதிர்க்கட்சியில் இருக்கும்போது அரசாங்கம் எந்த நேரத்திலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நாம் நாடாளுமன்றத்தில் முக்கிய அமைச்சுக்கள் இரண்டின் நிதி ஒதுக்கீடுகளை தோற்கடித்தோம். இந்த இரண்டு அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீடு என்பது வரவு செலவு திட்டத்தில் மூன்றில் ஒரு பகுதியாகும். எனவே அரசாங்கம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிர்வரும் 5ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்திற்கான வாக்கெடுப்பு வருகின்றது. இந்நிலையில் இரண்டு அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு தோற்கடிக்கப்பட்டுள்ள நிலையில் மஹிந்த ராஜபக்சவின் இவ் எச்சரிக்கை பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மைத்திரியை நிராகரித்த மஹிந்த தரப்பு மாற்று வழியை தேட முடிவு. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து வெளியேறியோரையும் பதவி நீக்கப்பட்ட அமைப்பாளர்களையும் மீண்டும் இணைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளவுள்ளதாக துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரியை பொது வேட்பாளராக களமிறக்குவது தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச தரப்பின் சரியான முடிவுகள் வெளியாகாத நிலையில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் பேசிய அவர், வரவு செலவு திட்ட இறுதி வாக்கெடுப்பில் சுதந்திர கட்சி எதிர்த்து வாக்களிக்க வேண்டும், அதன் பின்னரே மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை குறித்து ஆராய முடியும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றமையாலும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை வேட்பாளராக களமிறக்க அந்த கட்சி இணங்காததாலும் இந்த முயற்சி முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பொதுஜன பெரமுனவுடன் கூட்டணி அமைப்பதற்கான இரு உத்தியோகபூர்வ கலந்துரையாடல்கள் நிறைவடைந்திருந்தாலும் அவற்றின் பின்னர் ஜனாதிபதி வேட்பாளர் உள்ளிட்ட விடயங்களில் அவர்கள் வெளியிடுகின்ற கருத்து அதிருப்தி ஏற்படுத்துகின்றன. எனவே எதிர்வரும் தேர்தல்களில் சுதந்திர கட்சி தனித்து போட்டியிட வேண்டிய நிலைமை ஏற்படுமானால் அதற்காக கட்சியை மேலும் பலப்படுத்துவது அவசியமாகும். இதன் காரணமாக சுதந்திர கட்சி மீது அதிருப்தி அடைந்துள்ள உறுப்பினர்கள் மற்றும் தொகுதி அமைப்பாளர்களை ஒன்றிணைக்கும் முயற்சிகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றார். மஹிந்தவுடன் பேச கொழும்பு வருமாறு கூட்டமைப்பினருக்கு அழைப்பு. கடந்த காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முடிச்சுமாரிகள் போன்று கட்சிமார்களும் இருந்துள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் இணைத் தலைவருமான ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்தார். தமிழ் மக்கள் அழைத்து ஜனாதிபதியாக வந்தவர் இன்று தடுமாறி போயுள்ளதாகவும் அரசியல் தீர்வு உடன்பாடு இல்லாமல் வழங்கிய வாக்குறுதிகளை தூக்கியெறிந்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இன்று அரசியல் யாப்பினை வழங்குவதனை குழப்பிக் கொண்டிருக்கும் மஹிந்த அணியுடன் இணைந்து கொண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆட்டுமந்தைகள் போல் செயற்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவிப்பதாகவும் ஸ்ரீநேசன் குறிப்பிட்டார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வவுணதீவு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் கம்பரளிய திட்டத்தின் கீழ் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பு ஆயித்திமலை ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தில் கம்பரளிய திட்டத்தின் நிதியுதவியுடன் அமைக்கப்படவுள்ள வசந்த மண்டபத்திற்கான அடிக்கல் நடும் நிகழ்வு இன்று பிற்பகல் நடைபெற்றது. ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலய தலைவர் கே. விநாயகமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் இணைத் தலைவருமான ஸ்ரீ நேசன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு அடிக்கல் நட்டு வைத்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா. ஸ்ரீநேசன் குறித்த வசந்த மண்டபத்தினை அமைப்பதற்காக கம்பரளிய திட்டத்தின் ஊடாக 5 லட்சம் ரூபாவினை ஒதுக்கீடு செய்துள்ளார். இங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், நாங்கள் தேர்தலில் போட்டியிட்ட போது எங்களுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் மஹிந்த ராஜபக்ச, கோத்தாபய போன்றவர்கள். இவர்கள் கடந்த காலத்தில் ஒட்டுக்குழுக்களின் மூலம் எமது சகோதரர்களை கடத்தினார்கள், காணாமலாக்கினார்கள். இவர்களுக்கு எதிராக வாக்கு கேட்டே நாங்கள் வந்தோம். கடந்த கால ஆட்சிக்கு எதிராக வாக்கு கேட்டே நாங்கள் வென்றோம். யாருக்கு எதிராக வாக்கு கேட்டு நாங்கள் வென்றோமோ அவர்களிடம் சரணகதி அரசியல் நடத்துவதற்கு அண்மையில் ஏற்பட்ட அரசியல் குழப்பத்தில் எங்களுடைய அரசியல்வாதிகளில் ஒருவரை தவிர எவரும் பணத்திற்காகவோ அமைச்சு பதவிகளுக்காகவோ தாவி தெரியவில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து 46,000 வாக்குகளை பெற்ற தங்கேஸ்வரி மஹிந்தவுடன் இணைந்த பின்னர் 1,600 வாக்குகளை மட்டுமே பெற்றார். அம்பாறை மாவட்டத்தில் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த பியசேன தமிழ் தேசிய கூட்டமைப்பில் போட்டியிட்டதற்காக மக்கள் அவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தார்கள். தற்போது அவரை காண முடியவில்லை.
மதிப்பிற்குரிய ராசதுரை ஐயா தமிழரசு கட்சியில் போட்டியிட்ட போதெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். ஐக்கிய தேசிய கட்சியில் போட்டியிட்டு மறைந்து போய்விட்டார். அதேபோல் வியாழேந்திரனும் அவசரப்பட்டு யாருக்கும் தெரியாமல் கட்சி மாறியிருக்கின்றார். மக்களுக்காகவும் மண்ணிற்காகவும் சென்றதாக அதை நியாயப்படுத்துகின்றார். எங்களையும் பேரம் பேசினார்கள். அமைச்சு பதவிகளை பெற்றுத் தருகின்றோம், சகல வசதிகளையும் செய்து தருகின்றோம், கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்து தருகின்றோம் என தொலைபேசியூடாக எங்களிடம் பேரம் பேசினார்கள். ஆனால் நாங்கள் அசையவில்லை. எங்களுக்கு ஒரு கட்சி, ஒரு தலைவர், ஒரு கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கையை விட்டு நாங்கள் பிசக மாட்டோம் என உறுதியாக சொன்னோம். இறுதியில் மஹிந்த ராஜபக்சவுடன் பேசுவதற்கு கொழும்பு வருமாறு கேட்டார்கள். ஆனால் எங்கள் தலைவருடன் பேசி ஒரு முடிவெடுங்கள், நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கின்றோம் என கூறினோம். பணத்திற்காக வரமாட்டோம், அரசியல் தீர்வு வேண்டும், அபிவிருத்தி வேண்டும், கைதிகளின் விடுதலை வேண்டும், காணாமல் போனவர்கள் கண்டறியப்பட வேண்டும், இதற்காக வருவோமே தவிர பணத்திற்காகவோ பதவிக்காகவோ வரமாட்டோம் என கூறியிருந்தோம். அண்மையில் ஒரு பத்திரிகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் மந்தைகள் போன்று இருக்கைகளையும் உயர்த்தினார்கள் என்று ஒரு செய்தியை பார்த்தேன். தற்போதைய ஜனாதிபதி வாக்களித்து ஆட்சி கொண்டு வந்தவர்கள் நாங்கள் தான் என்பது உங்களுக்கு தெரியும். இப்போது ஜனாதிபதி தடுமாறி போயிருக்கின்றார். அரசியல் தீர்வுக்கு அவர் உடன்பாடில்லை. சொன்ன வார்த்தைகள் எல்லாம் தூக்கி எறிந்து விட்டார். நாங்கள் தேர்தலில் யாரை தோற்கடித்தோமோ அவரை பிரதமராக்கி இருந்தார். மஹிந்த அணியினர் தான் அரசியல் யாப்பை தருவதற்காக குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவரோடு இணைந்திருக்கின்ற வியாழேந்திரன் எம்மை மந்தைகள் போன்று செயற்படுவதாக கூறியிருக்கின்றார். எவன் எவன் எதனை சொல்கின்றார்களோ அவனவன் அதுவாக மாறுகின்றான். அதனை கதைப்பவரே அதுவாக மாறுகின்றார். ஆகவே காலம் பதிலளிக்கும். பதவி சுகத்தினை அனுபவிப்பதற்காக சிலர் ஆட்சி மாற்றத்தினை எதிர்பார்க்கின்றனர். இதற்குரிய பாடங்கள் புகட்டப்பட வேண்டும். மண்ணை நேசிப்பதாக கூறுவார்கள், மக்களை நேசிப்பதாக சொல்வார்கள். தேர்தலுக்கு முன்னர் எப்படி இருந்தோம், தேர்தலுக்கு பின்னர் எப்படி இருந்தோம் என்பதை பார்க்க வேண்டும். தேர்தலுக்கு முன்னர் நான் வாடகை வீட்டில் இருந்தேன், இன்றும் அவ்வாறு தான் இருக்கின்றேன். ஆனால் சிலருக்கு நிலம் வருகின்றது, மாடுகள் வருகின்றது, கோடிகள் வருகின்றது. இவ்வாறானவர்கள் காதுகளில் பூ சுத்துவதற்கு யாரும் அனுமதிக்க கூடாது என்றார்.